தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆதிதிராவிடர் நலத்துறை என்ற பெயரை மாற்றுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஆதிதிராவிடர் நலத்துறை என்ற பெயரை மாற்றுக. தமிழகத்தில் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு பெயர் உள்ளது. அதாவது பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை, மனிதவள மேம்பாட்டுத்துறை, கல்வித்துறை என்று பல துறைகள் உள்ளன. அதில் ஒரு துறை ஆதிதிராவிடர் நலத்துறை என்று உள்ளது. ஆதிதிராவிடர் நலத்துறை என்றால் அதன் அர்த்தம் என்ன? அதாவது தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் துறைதான் ஆதிதிராவிடர் நலத்துறை. தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் அதாவது 90க்கும் மேற்பட்ட சாதிகள் உள்ளன. தேவேந்திரகுல வேளாளர், பறையர், அருந்ததியர் என்று பல சாதிகள் உள்ளன. அதில் ஒரு சாதிதான் ஆதிதிராவிடர் நலத்துறை. தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினருக்கு உதவிகள் வழங்கும் அந்த துறைக்கு பெயர் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை என்றுதான் பெயர் வைக்க வேண்டும். ஆனால் தாழ்த்தப்பட்ட அந்த பழங்குடியினர் பட்டியலில் உள்ள அந்த 90 சாதிகளில் உள்ள ஒரு சாதியான ஆதிதிராவிடர் என்ற பெயரை ஒட்டுமொத்த அந்த தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைக்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதாவது ஆதிதிராவிடர் நலத்துறை என்று சொன்னால் ஆதிதிராவிடர்கள் மட்டும் அவர்களுக்கு மட்டும் வழங்கும் நலத்துறை, அதுக்கு தான் அந்த பெயர் வைக்கணும். ஆதிதிராவிடர்களுக்கு உதவிகள் வழங்கும் அந்த துறைக்கு தான் ஆதிதிராவிடர் நலத்துறை என்று பெயர் வைக்கணும். ஆனால் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள அனைத்து சமூகத்துக்கும் உதவிகள் வழங்கும் துறை, அதில் ஒரு சாதி தான் ஆதிதிராவிடர். தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, அருந்ததியர் இருக்காங்க, ஆதிதிராவிடர், பறையர், பகடை இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதில் உள்ள ஒரு சாதியை கொண்டு போய் ஒட்டுமொத்த அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே ஆதிதிராவிடர் நலத்துறை என்று பெயர் வைப்பது பொருத்தமற்றது. ஆதிதிராவிடர்களுக்கு மட்டும் தனியாக உதவி வழங்குற ஒரு துறையை உருவாக்கி அதற்கு பெயர் ஆதிதிராவிடர் நலத்துறைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் பட்டியலில் உள்ள இந்த சமூகத்துக்கு உதவிகள் வழங்குவதற்காக ஒரு துறை உள்ளது. அந்த துறைக்கு பெயரானது தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை என்று தான் பெயர் வைக்க வேண்டும். அதை விட்டுட்டு அதுக்கு போய் ஆதிதிராவிடர் நலத்துறைன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சாதி பேரை போய் ஏன் வைக்கிறீங்க? அப்போ தேவேந்திர குல வேளாளர் நலத்துறைன்னு பேர் வைங்க, அருந்ததியர் நலத்துறை பேர் வைங்க, பகடை நலத்துறைன்னு பேர் வைங்க. ஏன் ஆதிதிராவிடர் நலத்துறைன்னு பேர் வைக்கிறீங்க? ஆதிதிராவிடர்களுக்கு உதவிகள் வழங்கும் அந்த துறைக்கு மட்டும் நீங்கள் போய் ஆதிதிராவிடர் நலத்துறைன்னு வைங்க. இது வந்து தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு உதவி வழங்கும் துறை. இதில் 90 சாதிக்கு மேலே இருக்குது. இதில் ஒரு சாதி தான் ஆதிதிராவிடர். அந்த சாதி பேரை ஏன் வைக்கிறீங்க? ஆக தமிழகத்தில் உள்ள அந்த தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு உதவி வழங்கும் அந்த துறைக்கு உள்ள பெயரான ஆதிதிராவிடர் நலத்துறை என்ற பெயரை நீக்க வேண்டும். நீக்கிவிட்டு தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை என்று பெயர் சூட்டுவதுதான் ஒரு பொருத்தமான ஒன்று. இதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் மற்றும் அருந்ததியர் சமூகத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இதற்கு சட்டசபையில் குரல் கொடுக்க வேண்டும்.